வணக்கம். இது பார்த்தீங்களா? இது வந்து மேப்பிள் மரம், மேப்பிள் லீஃப். இப்படி அழகாக எல்லா இலையும் உதிரும். ஆக்சுவலாக மரமே வந்து பூத்து குலுங்குற மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த அந்த பச்சையான இலையெல்லாம் சிகப்பாக மாறிடுச்சு. Can you see that? So இதை எது காமிக்கிறேன்? சரி, அந்த ப்ளூவோட அந்த மேப்பிள் கலர் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, அழகாக இருக்குது. ஸோ எனிவே, இது ஏன் காமிக்கிறேன்னா, இந்த பக்கம் அப்படியே டைரெக்டாக பாருங்கள், இதுவும் மேப்பிள் மரம் தான், இதுவும் மேப்பிள் மரம் தான், அதுக்கு அடுத்து இருக்கிறதும் மேப்பிள் மரம் தான். ஸோ ஒரு சில இலைகள் வந்து லைட்டாக கலர் மாறி இருக்கிறது தெரியுது இந்த மரத்தில். அந்த மரத்தில் நல்லா பச்சை பசேர்னு இருக்குது இன்னும். ஸோ இதுவும் மேப்பிள் மரம் தான். இப்போது இந்த மேப்பிள் மரம் அந்த மேப்பிள் மரத்தை பார்த்து, ஏய் நீ மட்டும் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக சிகப்பாக எல்லா இலையும் கலர் மாறிடுச்சு, நான் மட்டும் இன்னும் மாறவே இல்லை, எனக்கு மட்டும் ஏன் எல்லாம் இப்படி லேட் ஆகுது பத்தியா, இது கூட சிகப்பாக இருக்குது, நீ சிவப்பாக இருக்க, நீ சிவப்பாக இருக்க, ஆனால் நான் மட்டும் ஏன் பச்சையாக இருக்கேன், ஏன் இன்னும் இருக்கேன், ஏன் நான் இன்னும் கலர் மாறல, ஏன் இன்னும் உனக்கு கிடைச்ச விஷயங்களாம் எனக்கு ஏன் இன்னும் கிடைக்கல, இப்படின்னு தான் நாம் மனிதர்கள் கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கோம். இதுவும் மேப்பிள், அதுவும் மேப்பிள், அது சீக்கிரமே கலர் மாறிடுச்சு, இது இன்னும் கொஞ்ச நாளில் கலர் மாறிட போகுது. இது மாறுறதை யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ மேப்பிள் மரம் இல்லை அப்படின்னா அது யாராலையும் செவக்க வைக்க முடியாது. பெரிய தத்துவம்லாம் சொல்கிறேன்னா ஆக்சுவலாக அப்படி தான். ஸோ இருக்கிறது இல்லாமல் போக போகிறதில்ல, இல்லாமல் போக போகிறது இருக்க போகிறதில்ல. ஸோ இதுக்கு இடையில ஏன் இவ்வளோ டென்ஷன்? ஏன்னா நமக்கு வந்து காலம், வரையறை, Comparison அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்குள்ளே போயிட்டே இருக்கிறதுனால தான் ஒரு டவுட்டு, ஒரு நம்மளுக்கு அது நடக்குமா நடக்காதா, சரி நமக்கு நடந்தே ஆகணுமா முதல்ல, அப்படி இல்லைனாலும் நடக்கக்கூடிய எல்லா சாத்தியமும் இருக்கும்போது கூட ஏன் அவங்களுக்கு நடந்துருச்சுன்னா நம்மளுக்கு உடனே நடக்கணும், இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு ஆங்ஸைட்டி வருது. ஸோ அந்த மாதிரிலாம் டென்ஷனே வேண்டாம். இந்த மேப்பிள் மரம் எப்படி சிவப்பாக இருக்கோ, அது எப்படி சிவப்பாக இருக்கோ, அதே மாதிரி இதுவும் சிவப்பது இன்னும் சில நாட்களில்.